முகலாய பரம்பரையின் முன்னோடி Hameeda Banu. பல நாடுகளையும் படைபலத்தால் வென்ற தார்த்தாரிய அரசன் வழியில் கண்ட சுல்தான் பாயஜீதின் ஆட்சியில் செழிப்புடன் இருந்த துருக்கியை முன்னறிவிப்பு இன்றி தாக்கினான். எதிர்பாராத தாக்குதலை தைரியமாக எதிர்த்து போரிட்ட துருக்கியர்களால் தார்த்தாரியர்களை வெல்ல முடியவில்லை. கைதான துருக்கிய போர் கைதிகள் தைமூர் முன் நிறுத்தப்பட்டனர். அந்த கைதிகளில் ஓர் இளைஞன் அனைவரின் கவனத்தையும் கவர்ந்தான். அவனின் அஞ்சாமையையும் போர்க்களத்தில் மிஞ்சி நின்ற அவனின் வீரத்தையும் வியந்த தார்த்தாரிய வீரர்கள் வியப்பை வெளியிட முடியாமல் தவித்தனர். இடுப்பிலும் கால்களிலும் விலங்கிடப்பட்ட அந்த இளைஞன் வீரத்தோடு நிமிர்ந்து விவேகமாக பேசினான். அரசே, முரசறிவித்து முன்னேற்பாடு செய்யாது, முறையாக எச்சரிக்கை எதுவும் கொடுக்காது முரட்டுத்தனமாக பாயஜீதை தாக்கினீர். அல்லாஹ்வின் படைப்பில் உயர்ந்த மக்களை மடியச் செய்து உலகை வென்றவன் என்று புகழ்பெறும் உமது பேராசையால் ஏற்பட்டது இந்த பேரழிவு. இன்னும் சிறிது நேரத்தில் நான் தூக்கிலிடப்படுவேன். நான் செல்லப்போகும் அந்த இடத்திற்கு நீரும் வரவேண்டும். அங்கே அரசர்களுக்கு எல்லாம் பேரரசனான அல்லாஹ்வின் முன் உமது கொடுங்கொலைகளுக்கு என்ன காரணம் கூறுவீர்? பேசிய இளைஞன் தலையிலிருந்த இரும்பு தொப்பியை எடுத்து கீழே போட்டான். நெளிந்த நீண்ட கூந்தல் அந்த இளைஞன் ஆண் அல்ல, பெண் வீராங்கனை என்பதை விளம்பியது. தைமூர் திகைத்தான். அந்த பெண் பேச்சை தொடர்ந்தாள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஏழு போர்களில் கலந்து கூடாரங்களில் தங்கி வீரர்களுக்கு உணவு சமைத்து கொடுத்து காயமுற்ற வீரர்களை கவனித்து மருத்துவம் புரிந்த உம்மு ரதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் வழியில் நானும் போர் புரிந்தேன். நம்பிக்கையாளர்கள் அனைவரும் சகோதரர்களே. ஆகவே உங்கள் சகோதரர்களுக்கு இடையே ஒழுங்கையும் சமாதானத்தையும் நிலைநிறுத்துங்கள். அல்லாஹ்விற்கு அஞ்சி நடந்திடுங்கள். அல்லாஹ்வின் அருளை அடைவீர்கள் என்ற குர்ஆனின் நாற்பத்தி ஒன்பது பத்தாவது வசனத்தை நினைவுபடுத்தினாள் அந்த வீராங்கனை Hameeda Banu. தவறை உணர்ந்து வருந்திய தைமூர் கைதான வீரர்களை விடுதலை செய்தான். அந்த வீராங்கனை சம்மதம் பெற்று Hameeda பானுவை மணந்தான். அந்த மணமக்களின் பரம்பரையில் வந்த வாரிசுகளே இந்தியாவை ஆண்ட முகலாயர்கள்.